ஆரம்பிக்கலாங்களா?
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
கத்தி நீங்க குத்தினாதான் குத்தம்னு இல்ல, நாங்க குத்தினாலும் குத்தும்.
அதனால் இந்த முதுகுல இன்னும் இடம் இருக்கு, நிறைய குத்துங்க. ரெண்டு பேர் குத்திட்டு போயிட்டா, மூணு பேர் குத்திட்டு போயிட்டா இந்த முதுகு எதையும் தாங்கும்.
தர்மத்துக்கு எதிரான தீய சக்தி நீ, மரியாதையா என் முன்னாடி இருந்து போயிடு.
வட்ட வட்ட பாறையிலே.
ஏன்டா அப்படி?
இன்னொரு இப்போ ஒருத்தர் நம்மால் வந்திருக்கா, நம்ம உடன் பிறந்தவன், பெரிய சீட்டு இங்க இருந்து எடுக்கிறாப்ல.
அண்ணே உடனே தானே
எடுத்து மண்ணரிப்பா மீனரிப்பா.
என்னடா கிண்டலா பண்றீங்க?
நீடாமங்கலமா பீடாமங்கலமா இளவு ஒரே குழப்பமா இருக்கு.
என்ன பண்ணுன்னு எங்களுக்கு தெரியும். போடா போடா.
பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி பாரதி ராசாவா பாரதி யாரா, ஐயோ அவரே கன்வின்ஸ் ஆயிட்டாருங்கிற மாதிரி.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஏய், என்னைக்குடா மக்களின் பிரச்சனையை மக்களின் வழியை இதயத்திலிருந்து மொழியாக எடுத்து பேசாதவன் எப்படா இந்த நிலத்துல தலைவனா இருக்க முடியும்?
பொறாமப்படுறியா? எங்க வியாபாரம் பண்ணி பொழைச்சுறானு வகுத்தரிச்சல்.
ஒருத்தர் துண்டு சீட்டு, ஒருத்தர் துண்டு சீட்டு, மீதி மூணு பேரும் முழுச்சீட்டு.
அவனுங்க தோலை உரிச்சிடுற இன்னைக்கு.
இவரு ஒரு கௌரவத்துக்கு மறைச்சு வச்ச. ஆக அந்த வகையிலே இதை எதற்காக குறிப்பிடுகிறேன் என்றால்,
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
இன்னொரு இப்போ ஒருத்தர் நம்மால் வந்திருக்கான், நம்ம உடன் பிறந்தவன், பெரிய சீட்டு இங்க இருந்து எடுக்கிறாப்ல.
ஏன்டா அப்படி?
நான் ஏதோ ஏசி ஈசில இருந்தாலும் வெள்ளையாயிட்டேன், இல்லைன்னா நானும் எங்க அண்ணன் மாதிரி தான் இருப்பேன். அண்ணன் கருப்புலே அழகு, கருப்பழகு.
போய் சொன்னாலும் நம்புற மாதிரி சொல்லுங்கடா, இதெல்லாம் அவங்க நம்ப மாட்டாங்க.
கருப்பழகு, அது கருப்பட்டி சாப்பிட்ட அழகு. போடுவோம்ல பிட்ட. சீனி சாப்பிட்டா நீ ஸ்டாலின் மாதிரி இருக்கலாம், கருப்பட்டி சாப்பிட்டா எங்க அண்ணன் மாதிரி இருக்கலாம். அப்படி
பூரா போய்
இவரை நம்பலாமா கூடாதுங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கணும்? நம்பி பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும்.
நம்பியா?
எப்படியா நம்புறது?
அப்புறம் இல்லைன்னா நம்பாதீங்க, எப்பவும் நம்பாதீங்க.
போ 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 அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ. போ. கிறுக்கு பையனா இருக்கானே. உடனே பஞ்சாயத்துல கூட்டத்தை போட்டுரு. போ போடா வீட்டுக்கு போ.
மாதிரி ஒரு நாற்பத்தி ஏழு பேர் வந்தான். வரவெல்லாம் எங்களை ஒழிக்கணுமா, அவன் ஒழியிற நேரத்துல வந்து எங்க கிட்ட விழுவான்.
நான் அப்படி என்ன செஞ்சிட்டேன்? நான் என் கடமையை தானே செஞ்சேன்.
கருப்பு சிவப்பு கொடி ஒண்ணு வேஸ்ட். போத்தனமா இல்லையா?
லொச்சக் மொச்சக் பச்சக் லொச்சக் மொச்சக் பச்சக் புட் லொச்சக் மொச்சக் பச்சக்.